நம்ம எதிரிக்கெல்லாம் இனிமேதான் இலையுதிர் காலம். கொடுமை புரியும் எதிரியை நடுங்க வைக்க போறா. நம்ம எதிரிக்கெல்லாம் இனிமேதான் இலையுதிர் காலம். அருமையான தாயவளும் எருமை மீது வாரா. அருமையான தாயவளும் எருமை மீது வாரா. கொலவையிடுவோம் கொலவையிடுவோம் அம்மாவுக்கு நாம. நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். சூழ்ச்சி செய்தே வாழும் போக்கிரிகள் எல்லாம், சூழ்ச்சி செய்தே வாழும் போக்கிரிகள் எல்லாம் வீழ்ச்சி காணும் நேரம் இது வீழ்ந்து மடியும் காலம். வீழ்ச்சி காணும் நேரம் இது வீழ்ந்து மடியும் காலம். கொலவையிடுவோம் கொலவையிடுவோம் அம்மாவுக்கு நாங்கள். நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். பாவிகளை அழிக்க கலபைரவியாய் வாரா. பாவிகளை அழிக்க கலபைரவியாய் வாரா. கோவிலுக்குள் இருந்த தாயும் கொட்டமழிக்க வாரா. கோவிலுக்குள் இருந்த தாயும் கொட்டமழிக்க வாரா. கொலவையிடுவோம் கொலவையிடுவோம் அம்மாவுக்கு நாம. நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். மனம் போன போக்கில் வாழும் மாந்தர் தம்மை, மனம் போன போக்கில் வாழும் மாந்தர் தம்மை குணத்தை மாற்றி வாழ வைக்க கோபத்துடன் வாரா. குணத்தை மாற்றி வாழ வைக்க கோபத்துடன் வாரா. கொலவையிடுவோம் கொலவையிடுவோம் அம்மாவுக்கு நாம. நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். நல்ல எதிரி வேணும் அம்மா நாம் ஏற்றத்துடன் வாழ. நல்ல எதிரி வேணும் அம்மா நாம் ஏற்றத்துடன் வாழ. நம்மை அழிக்க நினைக்கும் எதிரிக்கெல்லாம் அகிலத்திலே வேண்டாம். நம்மை அழிக்க நினைக்கும் எதிரியெல்லாம் அகிலத்திலே வேண்டாம். கொலவையிடுவோம் கொலவையிடுவோம் அம்மாவுக்கு நாங்கள். நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம்.
வேலனையே அழைத்து வேலை கொடுக்க போறா, வேலனையே அழைத்து வேலை கொடுக்க போறா. வேலை கையில் எடுத்த முருகன் கீழே வைக்க மாட்டான், வேலை கையில் எடுத்த முருகன் கீழே வைக்க மாட்டான், இனி கீழே வைக்க மாட்டான். கொலவை இடுவோம் கொலவை இடுவோம் அம்மாவுக்கு நாங்கள், நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம். கொலவை இடுவோம் கொலவை இடுவோம் அம்மாவுக்கு நாங்கள், நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம், நம்ம எதிரிக்கெல்லாம் இப்போ இங்கே இலையுதிர் காலம்.